ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
93ஆம் பாட்டு. நயேறு பாமண்ணத்த பதாரமே நினைந்து நாலாறு நாலு பற்று வகையான நாலாரும் ஆகமத்தில் நூலாய ஞானமூர்த்தி நாடோறும் நானுரைத்த நெறிய நீ வேற நாதிருக்க நான் வேற நாதிருக்க நேராக வாழ்வதற்கும் அருள் கூற. நீடாஷடாதரதில் மீதே பராபரத்தை நீ காண அனை சொல் அருள்வாயே.
உரைத்த நாடி சூட
நாவேறு பாமணத்த சுவாமிமலை THIRUPUGAZH. நாவேறு பாமணத்த பாதாரமே நினைத்து நாலாறு நாலு பற்று வகையான சிறந்த அன்பர்களுடைய நாவில் ஊறிய பாடல்களின் மணம் வீசுகின்ற உனது பாதார விந்தத்தையே நினைத்து நாலாறு நாலு பற்று நாலாறும் 24 ஒரு நாளும் கூடிய ஆகத்து 28 வகையானவையும் நாலாறும் ஆகமத்தின் நூலாய ஞான முக்தி சரியை கிரியை யோகம் ஞானம் என்னும் நாலு பாதங்கள் பொருந்தினவையாம உள்ள ஆகம நூல்களில் கூறப்பட்டுள்ள ஞான முக்தி நெறியை நாள்தோறும் நான் உரைத்த நெறியாக, நாள்தோறும் நான் அனுஷ்டிக்கும் நெறியாகவும், நீ வேறெனாதிருக்க நான் வேறெனாதிருக்க நேராக வாழ்வதற்கு உன் அருள் கூற, நீ வேறு நான் வேறு என்னும் பிரிவு இல்லாது ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றுபட்ட நிலையாகி நேர்பட்டு வாழ்வதற்கு உனது திருவருள் பெருகி மிக நீடு ஆர் ஷடாதரத்தின் மீதே பராபரத்தை நீ காண் என அனைச்சொல் அருள்வாயே. பரந்துள்ள ஆறு ஆதாரங்களின் மேற்பட்ட நிலையிலே பராபரப் பொருளை நீ காண்பாயாக என்ற அந்த ஐக்கிய வசனத்தைச் சொல்லி உபதேசித்து அருளுக. சேவேரும் ஈசர் சுற்ற மா ஞான போத புத்தி சீராகவே உரைத்த குருநாதா. ரிஷபத்தின் மேல் ஏறும் சிவபெருமான் வலம் வந்து நிற்க சிறந்த ஞான அறிவு உபதேசத்தை செம்மையாகவே சொன்ன குருநாதனே, தேரார்கள் நாடு சுட்ட சூரார்கள் மாளவிட்டு தீரா குகா குரத்தி மணவாளா. பகைவர்களின் நாடுகளை சுட்டு அழித்த சூரர்களை இறக்கும்படி வெட்டின தீரனே, குகனே, குரத்தி வள்ளியின் மணவாளனே, காவேரி நேர்வடக்கிலே வாவி பூமணத்த காவார் சுவாமி வெற்பின் முருகோனே. காவேரியாற்றின் நேர்வடக்கே தடாகங்களிலே தாமரை ஆகிய பூக்களின் மணம் வீசும் சோலைகள் நிறைந்த சுவாமிமலை முருகனே, கார்போலும் மேனி பெற்ற மா காளி வாலை சக்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே, கரிய மேகம் போன்ற மேனியை உடைய பெருமை வாய்ந்த காளி பால பருவத்தினள் என்னும் இளையாள் சக்தி மன்மதனை எரித்தவள் அழகி அல்லது காமனை எரித்த சிவனது இடதுபாகத்திலே இருப்பவள் பெற்ற பெருமாளே, பரந்துள்ள ஆதாரங்களின் மேற்பட்ட நிலையிலே பராபர பொருளை நீ காண்பாயாக என்ற அந்த ஐக்கிய வசனத்தைச் சொல்லி உபதேசித்து அருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.